ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சென்னையில் ஒரு லேடிஸ் ஹாஸ்டலில் சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Shri Ladies Hostel எங்கே இருக்குது அப்படின்னா சென்னையில் இருக்குது. 15 வருடங்களாகவே இருக்குது. 17 பிரான்ச்சஸ் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க கிட்ட வந்து பார்த்திங்கன்னா 1800க்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து தங்கி வேலை செய்கிறதாகவும் அவங்க விடுதியில் ஒர்க் பண்ணுறவங்க மட்டுமே 140க்கும் மேற்பட்டவங்க தங்கி வேலை செய்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த நிறுவனத்தில் தான் வந்துட்டு நிறைய ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா female accountant female candidate கேட்டிருக்காங்க. அங்கேயே வந்துட்டு நீங்கள் ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணணும், டேலி தெரிஞ்சிருக்கணும், எக்ஸல்மே தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பெண்கள் தான் கேட்டிருக்காங்க. ஏஜ் லிமிட் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 23லேருந்து 30 வயதுக்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. குவாலிஃபிகேஷன் எனி டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டேலி எக்ஸல் தெரிஞ்சிருக்கணும். ஸ்டார்டிங் சேலரி 15,000லேருந்து அப்படின்னும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பிரான்ச் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. எந்த போஸ்டிங்க்குமே பெண்கள், ஏன்னா இது வந்து லேடிஸ் ஹாஸ்டல் அப்படின்றதுனால. குவாலிஃபிகேஷன் பார்த்திங்கன்னா 10th any degree என்ன முடிச்சிருந்தாலும் நீங்கள் அவங்கள அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் வந்து 25 வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மினிமம் உங்களுக்கு 25 வயதாவது இருக்கணும். சேல்ரி அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 15,000லேருந்து 20,000 வரைக்குமே வந்துட்டு பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்டார்டிங் சேலரி 15,000 சொல்லியிருக்காங்க. தமிழ் பேச தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இங்கிலீஷ் வந்துட்டு ஆவரேஜாக தெரிஞ்சிருந்தால் கூட ஓகே அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு என்ன போஸ்டிங் பாருங்கள். குக் மாஸ்டர் கேட்டிருக்காங்க. சமையலுக்கு மாஸ்டர். ஆண்கள் மற்றும் பெண்கள் சமையல் துறையில் குறைந்தபட்சம் 5 வருட அனுபவம் இருக்கிறவங்க கேட்டிருக்காங்க. மேல் கேண்டிடேட்டாக இருந்தால் 40லேருந்து 55 வயது, ஃபீமேல் கேண்டிடேட்டாக இருந்தால் 30லேருந்து 55 வயது வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இவங்களுக்குமே சேலரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸ்டார்டிங் சேலரி 20,000 35 வரைக்கும் கொடுக்குறாங்க, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து. அசிஸ்டன்ட் குக் கேட்டிருக்காங்க. ஜெண்டர் ஃபீமேல் கேண்டிடேட் தான். ஸ்டார்டிங் சேலரி 15,000 சொல்லியிருக்காங்க. 30 வயதுக்கு மேற்பட்டவங்க தகுதியானவங்க இந்த வேலைவாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்கன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஹவுஸ் கீப்பிங்க்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. சேலரி 15,000லேருந்து 18,000 வரைக்கும் பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங்க்குமே 18 வயதுக்கு மேற்பட்டவங்க இந்த ஜாப்பை யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயில் நோட்டுமே கொடுத்துட்டாங்க. பெனிஃபிட்ஸ் என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். இலவச தங்குமிடம், இலவச உணவுன்னு சொல்லியிருக்காங்க. சம்பளத்துடன் லீவ் கொடுக்குறாங்க. செயல்திறன், வருடாந்திரம், பரிந்துரை போனஸ் சொல்லியிருக்காங்க. மருத்துவப்படி பாதுகாப்பான பணியிடம் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. சேம் நம்பர் வாட்ஸ்அப்லேயுமே இருக்குது. அவங்களோட மெயில் ஐடி, அதுக்கப்புறம் அவங்களுடைய வெப்சைட் அட்ரஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு விருப்பம் இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் இந்த ஜாப்க்கு ஜாயின் பண்ணிக்கலாம். இது இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான், எவ்வித கட்டாயமும் கிடையாது. ஸோ நீங்கள் டைரெக்டாக போயிட்டு பார்த்துட்டு விருப்பம் இருக்கிறவங்க ஃபர்தராக மூவ் பண்ணுங்கள். இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை ஜாப் தேடுற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.